Hi CJs, welcome back to CJReaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து கேம் சேஞ்சர்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்னத்த சொல்றது, நான் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்த படத்துக்கு போனோம். ஏன்னா வந்து மிக முக்கியமான காரணம் என்ன, சங்கரோட படங்கள் எல்லாமே வந்து பிரம்மாண்டமா இருக்கும், சூப்பரா இருக்கும், கதைகள்லாம் வந்து ரசிக்கும் தன்மையா இருக்கும்னே சொல்லலாம். ஆனா இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் இருக்கு, பாட்டுகள்ல மட்டும்தான் பிரம்மாண்டம் இருக்கு. படத்துல பிரம்மாண்டம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் ஒரு 10 பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 100 பேரை நிக்க வச்சு அதை பிரம்மாண்டம்ங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் இந்த படத்துல இல்லை.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆன படம் அப்படின்னா வந்து இந்தியன் 2 நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்தியன் 2 வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவு பெரிய சூற மொக்க படம்னு. அதை பீட் பண்ற விதமா வந்து இந்த படம் அமைஞ்சிருக்குங்க.
என்னடி இது?
கேம் சேஞ்சருங்கிற மாதிரி டைட்டில் இருக்கு. ஆனா இது வந்து உண்மையான கேம் சேஞ்சர்னு டைட்டில் வச்சிருக்க கூடாது, கேம் ஓவர்னு வச்சிருக்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு இந்த படத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா வந்து ராம் சரணோட என்ட்ரி ரயில்வே ட்ராக்ல வந்த மாதிரி ஒரு சீன் இருக்குங்க. அதை பார்த்த உடனே எங்கேயோ இதை பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே. ஏன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும் பாலையா என்ன பண்ணாருன்னு. இப்படி சொல்லுவாரு, ட்ரெயின் பின்னாடி போகும். அந்த மாதிரி இது ஏதாவது சேட்டை பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா அப்படி பண்ணல.
அப்பாடா,
வில்லைங்களை வந்து ராம்சரண் வந்து ரயில்வே ட்ராக்ல வந்து கட்டி போட்டுருவாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து ட்ரெயின் இங்க போயிட்டு இருக்கும். ராம்சரண் வந்து ஹெலிகாப்டர்ல வந்து அந்த ட்ரெயினை கிராஸ் பண்ணி முன்னாடி போவார். முன்னாடி போயிட்டு படுத்து கிடக்கிற வில்லைங்களை வந்து அவர் ஒரு வாள் வச்சிருப்பார், வாளால காப்பாத்தி விட்டுருவார். இதை பார்த்தோனையே ஆஹா என்னமோ பண்ண போறாங்க படத்துல அப்படின்னு ஒரு மைண்ட்ல ஒரு இது வந்துருச்சு எனக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி பில்டப் எல்லாம் பண்ணி கொண்டு போறாங்களே, படம் அந்த அளவுக்கு இருக்குமா? ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா சங்கர் படம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா எந்திரனா இருக்கட்டும் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த ஒரு பில்டப்புக்கும் ஏதாவது ஒரு பின்னாடி நிறைய வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சு நான் தைரியமா உட்கார்ந்தோம். அதுக்கப்புறம் தான் ஆபத்து இருக்குங்கிறது அப்புறம் தான் தெரிய வந்துச்சு எனக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
சைடு சங்கர்னு ஒரு காமெடி ஆக்டர், வேற யாரும் இல்ல, சுனில் இருக்காப்ல. இல்ல சுனில் தான் வந்து சைடு சங்கர் வேடத்தில் நடிச்சிருப்பாப்ல. அவர் வந்து சைடா பிறந்தாராம், அதனால சைடாவே நடந்துட்டு இருக்காரு. இப்படிதான் சைடாவே நடந்துட்டு இருப்பாரு, சைடாவே எங்க வேணாலும் போய் விடுவாரு. அவர் இன்ட்ரோடக்ஷனே பாத்தீங்கன்னா ஒரு பொம்பளை வந்து சைடாவே சைடு ஆங்கிள் பாத்துட்டே போவார். அவர் வந்து ஒரு கவர்ச்சியான உடை போட்டிருப்பாங்க. அந்த சைடு ஆங்கிள் பாத்துட்டு போனனால ஏன்டா என்னைய பாக்குறேன்னு சொல்லி ஒரு அறை விட்டு அதுல அது இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொண்டாடுவாங்க.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
ஒரு சங்கர் வந்து ஏன் இவரை வந்து வச்சாரு அப்படிங்கிற சத்தியமா எனக்கு தெரியல. ஒருவேளை நம்ம எல்லாம் ரசிப்போம், நம்மளாம் காமெடியா என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு வச்சாரா, இல்ல இந்த படம் சூற மொக்கையா இருக்கு, இடையில இந்த மாதிரி ஒரு ஆளை புகுத்தி கொஞ்சம் சிரிப்பு மூட்டை வைப்போம் அப்படின்னு நினைச்சு வச்சாரா அப்படிங்கிறது சத்தியமா தெரியலைங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சலி. சரி, இவர் தான் சைடா நடந்துட்டு இருக்காரு, சைடா பார்த்துட்டு இருக்காருன்னு பார்த்தா ஜென்ஸை மட்டும் தான் நான் வந்து சைடா வைப்பேனா, லேடிஸுக்கும் சம உரிமை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சைடு ஆங்கிள் பார்க்க வைக்கிறாங்க. ஏன்னா அவ வந்து ஒரு அவங்க ஹஸ்பண்டை வந்து கொன்றுவாங்க, அஞ்சலியோட ஹஸ்பண்டை. அதனால வந்து சைடாவே அந்த அதிர்ச்சியில சைடாவே பார்த்துட்டு சைடாவே நடந்துட்டு சைடாவே போறான். ஏன்டா அப்படி பண்றீங்க? ஓ சரி, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஓ, அது அதிர்ச்சியில பக்கவாதம் வந்து பார்த்திருப்போம், இல்ல கை கால் வழங்காம போட்டு பார்த்திருப்போம். இது சைடு அப்படியே பார்த்துக்கிட்டே, அதுவும் இப்படியே சைடாவா பார்த்துக்கிட்டே இருக்கு. இவன் பாத்தீங்கன்னா காமெடி ஆக்டர்னு சொல்லிட்டு இவனும் இப்படி சைடாவே பார்த்துட்டு இருக்கான். இது என்ன படமா இல்ல சைடு படமா? இல்ல இன்ட்ரோடக்ஷன் யாரு? நம்ம S. J. Suryah. அவரோட ஆக்டிங்கை பத்தி நம்ம சொல்ல தேவையில்லை, எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே நடிச்சிருந்தாரு. அவரோட ரோலை வந்து அவர் பர்ஃபெக்டா பண்ணியிருந்தார், அவ்வளவுதான். அடுத்து ஜெயராமன். எதுக்கு ஜெயராமனை நீங்க இந்த படத்துல வச்சீங்க? சங்கர் சார்ட்ட நான் கேட்க வேண்டிய கேள்வி,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஏன் வச்சீங்க? சம்பந்தம் இருக்கா? அதாவது வில்லனோட அப்பா அவர் தான் சிஎம், அவருக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒன்னு வந்து S. J. Suryah, இன்னொன்னு வந்து ஜெயராமன். ஜெயராமன் பாத்தீங்கன்னா வந்து காமெடிங்கிற பேர்ல நம்ம எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருக்காரு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அவருக்கு நடிக்க வரல, அதாவது நடிக்க வரலைன்னா காமெடி பண்ண வரால வரல. அவர் ஹீரோ ரோலுக்கு பிளே பண்ணவரை பிடிச்சி காமெடி நடிக்க வச்சு நம்மளையும் கொல்றாங்க, அவரையும் கொல்றாங்க, ரொம்ப கஷ்டம்.
நான் ஒரு டிசிஷனுக்கு வந்துட்டேன். I am so sorry.
அடுத்து ஹீரோயினோட என்ட்ரி, Kiara Advani. பாவம் அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சோ தெரியல, அதுக்கு சில பல சீனுகளை கொடுத்து இருக்க வச்சிருக்காங்க. பட் ஆனா வந்து இன்னும் கொஞ்சம் சீன் கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா இந்த படத்துல வந்து நீங்க என்னதான் பில்டப் பண்ணி அந்த கேரா வச்சாலும் அது வந்து இதா இல்லை. சரி ஓகே, அவங்க வந்து எனக்கு பிடிச்சது இல்லைன்னா வந்து ஹோம்லி கேர்லா இருக்காங்க அந்த படத்துல, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. காலேஜில் ஃபைட் போர்ஷன், இந்த காலேஜில் நடக்கிற விஷயங்கள்லாம் காமிச்சதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இதெல்லாம் போயிட்டு இருக்கும். ஆனா நான் முக்கியமா ஒண்ணே ஒன்று சொல்றேன், இன்டர்வல் பிளாக் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க. அவர் வந்து நான் ரிவீல் பண்ண விரும்பல, இன்டர்வல் பிளாக் வந்து உண்மையாவே தரமா இருந்துச்சு. இன்டர்வல் பிளாக் அப்புறம் பாத்தீங்கன்னா தான் படமே ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாமே வந்து இவங்கெல்லாம் இன்ட்ரோடக்ஷன் என்னென்ன பண்ணாங்கிறத சொன்னேன். ஆனா வந்து இதுக்கப்புறம் ராம் சரண் இருக்கார்ல, ராம் சரணோட அப்பா அவர் வந்து எப்படி இருந்தாரு, எப்படி உருவானாரு அப்படிங்கிற கதைகள்லாம் உள்ள வரும். அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த வில்லேஜ் போர்ஷனா இருக்கட்டும், அவர் திக்கி திக்கி பேசுவாரு, அதெல்லாம் வந்து நேச்சுரலா கொண்டாந்துருந்தாங்க. ராம் சரணோட நடிப்பு எல்லாம் குறைய சொல்ல முடியாது, நல்லாவே நடிச்சிருந்தாரு.
இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டு மொத்தம் 5 பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 5 பாட்டுல வந்து 75 கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த பாட்டெல்லாம் எடுத்திருக்காங்களாம். எதுக்கு இந்த பாட்டை தேவையில்லாமல் எடுக்கணும்? நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் மாதிரி இந்த படத்துல வந்து பாட்டெல்லாம் இல்லை. சும்மா அந்த கடைசியாக ஒரு பாட்டு இருக்கும், அந்த லாஸ்ட்டாக ஒரு பாட்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வானத்திலிருந்து இப்படி ரோடு வந்து இறங்குற மாதிரி எங்கெல்லாம் வீடு, அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் காசு செலவு பண்ணி சும்மா 4 வீடை காமிச்சு வச்சிருந்தாவே சந்தோஷமா இருந்திருக்கும். அதுக்கு 75 கோடி ரூபாய் செலவு பண்ண தேவையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வேற என்ன சீன் வந்து இருக்கு நல்லா சூப்பராக சொல்ற அளவுக்குன்னா வந்து
<laughs> எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
பாருங்க, யோசிக்கிற அளவுக்கு இருக்கு படம். அந்த அளவு சூற மொக்க தான், வேற எதுவும் இல்லை. செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து வேற பெருசா எதுவும் இல்லைங்க. எலெக்ஷன் கமிஷனர் இருக்காரு பாத்தீங்களா, அவரோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அவ்வளவுதான். அதை வந்து என்னென்ன பண்ணுவாரு, என்னென்ன செய்வாரு, அதாவது S. J. Suryah வுக்கும் ராம் சரணுக்கும் இடையில நடக்கிற சண்டைகள், அது வந்து பெருசாலாம் எதுவும் இல்லை. எலெக்ஷன் கமிஷனரா ராம் சரண் இருக்காரு, இவர் வில்லனா முதலமைச்சர் வேட்பாளராக இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இடையில நடக்கிற சண்டைகள் இதை வந்து நல்லா காமிச்சிருந்தாங்க. ஆனா ஓகே தான், பிரச்சனை இல்லை. பட் ஆனா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த பூத் இருக்கும்ல, பூத்துல வந்து இந்த எலெக்ஷன் ஓட்டு பெட்டி வச்சிருப்பாங்க. அந்த பெட்டியை வந்து இவர் நம்ம தலைவர் வந்து இருக்காப்புல S. J. Suryah, அவர் வந்து எடுத்துட்டு போயிடுவாரு, அடிச்சு உடைச்சிருவாரு. ஏன்னா ரீ எலெக்ஷன் வைக்க போறாருங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டாடுவாங்க. அதுக்கு வந்து அடிச்சு உடைக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருக்கும். யாராச்சும் நீங்க சொல்லுங்க, எலெக்ஷன் அந்த பெட்டி இருக்கிற அதாவது இந்த காலத்துல நான் சொல்றேன், எலெக்ஷன் பெட்டி இருக்கிற பூத்து சுத்திலும் நம்மளால போக முடியுமா? எவ்வளவு மிலிட்ரி இருப்பாங்க, எத்தனை செக்யூரிட்டி கேமரா இருக்கும், எவ்வளவு இருக்கும். அந்த இவர் பாட்டுக்கு வர்றாரு, 4 JCB எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் இடிக்கிறாரு, அடிச்சு உடைக்கிறாரு. எலெக்ஷன் அந்த பாக்ஸ், அந்த பெட்டி இருக்கும் பாத்தீங்களா, அது என்ன பெட்டி, ஓட்டு பெட்டி, அதெல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்களே. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? சரி, இந்த படம் வந்து எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா? இந்த படத்துக்கு நாங்க போலாமா போகக்கூடாதா சொல்லுப்பா. இந்த படத்துக்கு நீங்க போகலாம். எப்போ போகலாம்னா, பொங்கல் சாப்பிட்டுட்டு கரும்பு சாப்பிட்டுட்டு நம்ம மதுரை சைடு உள்ளவங்கலாம் வந்து மஞ்சள் ஜல்லிக்கட்டுக்கு போவாங்க. அதுக்கு போகாம இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி படத்துக்கு போய் என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன் இந்த படத்தை இது பார்க்கறதுக்கு. ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.